வணக்கம், Nagendra Bharathi. நம்ம குவிகம் மின்னிதழ் ஜனவரி மாத மின்னிதழில் அப்படியே ஒரு பருந்து பார்வை எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்த உடனே அந்த குவியம் கற்பனை கலந்துரையாடல் படித்தப்போ அதை வந்து கண்டிப்பாக எல்லாரோடும் பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அதில் நம்ம குவியம் நண்பர்கள் எல்லாரையுமே அவங்கவுங்களுடைய ஸ்பெஷாலிட்டியை வச்சு ரொம்ப அருமையாக கிண்டல் பண்ணியிருக்காரு. அது நீங்கள் படிக்கிறப்போ நிச்சயமாக கண்டிப்பாக சிரிப்பு வரும். அவர் கிருபாகரன் சார் வந்து அவர் வீட்டில் பொங்கலுக்காக ஒரு சிறப்பு ப்ரோக்ராம் பண்ணுறதை பற்றி ஒரு டிஸ்கஷனுக்காக நண்பர்களை கூப்பிட்டுருக்காரு. அதில் அவர் கிருபாகரன் சார் சொல்கிறதே, அதாவது ஏதாவது ஸ்பெஷல் ப்ரோக்ராம் பண்ணணும்னு சுந்தரராஜன் ஆசைப்படுறார், நாம் ஒரு நாடகம் போட்டால் என்ன அப்படிங்கிறதுலேயே அந்த கிருபா சாரனுடைய அந்த கேரக்டர் வந்துடுது. அப்புறம் நானும் சார் வந்து நான் காமெடி நாடகம் தான் போடணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறது. ஹரிகரன் என்கிட்ட ரொம்ப காமெடி ட்ராமாலாம் நான் ரொம்ப வச்சுருக்கேன், கல்லடி காலம்னு ஒரு அருமையான காமெடி கதை வச்சுருக்கேன் அப்படின்னு அவருடைய கேரக்டர். மதுவந்தி சாரு கவியரங்கம் ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிறது. இவங்களையெல்லாம் நடுவு நடுவில் இவர் கிண்டல் பண்ணுறது ஆர்கே, ஏன் நீ என்ன கவிதை எழுதுவீங்கிறதுக்காக சொல்கிறியா? இதுக்கு நடுவில் Nagendra Bharathi வந்து நான் ஒரு சூப்பர் சஜஷன் தர்றேன், நாடகம் வேணாம் கவிதையும் வேணாம், நம்ம இசைப்புதிய நண்பர்களை வச்சு இசை நிகழ்ச்சி நடத்திடலாம் அப்படின்னு சொல்கிறப்போ அந்த நாகேந்திர பாரதியோட கேரக்டர் க்ளீனாக கொண்டு வந்துடுறாரு. எங்கே போனாலும் சும்மா தேவை இருக்கோ இல்லையோ இசைப்புதியை பற்றி என்ன தேவை சொல்லிடுவார் இல்லையா அது. அப்புறம் இவர் ஐசா, அவர் குவிஸ் ப்ரோக்ராம். இப்படி ராஜாமணி சார் வந்து அது அவருடைய கேரக்டருக்கே ஏற்ற மாதிரி நாடகத்துக்கு ஒரு அருமையான கரு இருக்குங்க. ஆப்பிரிக்காவில் உகாண்டா தெரியும்ல, அங்கே ஒரு சின்ன குழந்தைன்னு அவர் படித்த அந்த பல விஷயங்களை பற்றி அவர் கொண்டு வர்றப்போ நானும் சார் அதுக்கெல்லாம் நம்ம பாஸ்போர்ட் விசாலாம் வாங்கிட்டு ஆப்பிரிக்காலாம் போக முடியாது அப்படிங்கிறது. இதுக்கு நடுவில் அழகிய சிங்கர் வந்து அவருக்கே உரித்தான பாணியில் ஒரு இலக்கிய தரமே இல்லாமல் போச்சு. நகுலனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், பிரமிளை பற்றி தான் உங்களுக்கு என்ன தெரியும், ஞானக்கூத்தனை பற்றி தெரிஞ்சுக்கணுங்க, அவங்கள பற்றி நாடகம் போடுங்க. இப்போ அவர் ஞானக்கூத்தன் தலைப்பு பேரில் வச்சு ஒரு கவிதை போட்டியே வச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் அவருக்கு முன்னாலேயே தெரியுமா நானும் சாருக்குன்னு தெரியல. பாஸ்கரன் சார் கலகலன்னு ஜாலியாக இருக்கணும். உடனே சதுர்புஜன் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், கூட கிரிஜாவும் இருப்பா அப்படிங்கிறது. உடனே பானுமதி மேடம் அவங்க வந்து நம்ம பாரத கலாச்சாரத்தோட சாராம்சத்தில் வந்த நம்ம வேர்களுடைய பெருமையை அப்படின்னு ஆரம்பிக்கிறப்போ நானும் சார் குறுக்கிட்டு தயவு செஞ்சு தமிழில் பேசுறீங்களா அப்படின்னு கேட்கறது. கடைசியில் அழகிசிங்க இங்கே ஒன்றும் சரியில்லை, எல்லாரும் விரிச்ச ஸ்டாலுக்கு வந்து புத்தகங்களை வாங்குங்க அப்படிங்கிறது. அவரையே இவர் கிண்டல் பண்ணுறது கிருபா. யாருக்கு உங்களுக்கு கொண்டாட்டமா?
சுந்தர்ராஜன் என்ன நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு வாவே சாரை கேட்டவுடனே கடைசியில் அவர் அவருடைய பாணியிலே ரொம்ப கருத்து செறிவு வேணும்னு பாரதி சொன்னான். அதே மாதிரி நம்ம நண்பர்கள்லாம் பேசுன்னு கேட்குறப்போ ரொம்ப பிரமாதமாக இருக்கு. வேணும்னா நடுவில் நானும் பாரதியோட சில சிந்தனைகள்லாம் அள்ளி வீசுகிறேன் அப்படின்னு சொல்கிறது. உடனே இவர் கிருபா அருமையான ஐடியா, நானும் ஒரு ஸ்கிரிப்டை எழுதிக்கங்க, என்ன சுந்தரராஜன் ஓகே தான், உடனே சுந்தரராஜன் டபுள் ஓகே அப்படின்னு பேசி முடிக்கிற மாதிரி, மீட்டிங் ஓவர் தானே, மெனு சொல்லுங்க சார் பசிக்குதுன்னு ஆர்கே ஒரு அட்டகாசமான சிரிப்போடு முடிக்கிறதோட அந்த கலந்துரையாடல் முடிக்கிறார். அதை நீங்கள் படித்து பார்க்குறப்போ அந்த ஒரு ஒரு கேரக்டர்லேயும் வந்து எப்படி அவர் அப்சர்வ் பண்ணியிருக்கார் நானு சாருங்கிறது வந்து அதில் தெரிய வரும். குவியம் நண்பர்கள் எல்லாருமே அதை வந்து நிச்சயமாக ரசிப்பாங்க. தங்களை பற்றி எழுதியிருக்கிற கிண்டலில் வந்து எவ்வளோ அருமையாக ஒரு ஒரு கேரக்டர்லேயும் அவர் கொண்டு வந்திருக்காருங்கிறத பார்த்து நம்மளுடைய கேரக்டர்கள் பற்றியே நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். குவியம் கற்பனை கலந்துரையாடல், இது சிரிக்க மட்டுமே. எஸ்எல் நானு சார் எழுதியிருக்கிறது. படிங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.